பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். புனித அந்தோனியாரே, நீர் பரிசுத்தம் மற்றும் தயவின் சின்னமாக விளங்கிய புனிதர். உங்கள் குழந்தைத்தன்மையும் தூய்மையான நம்பிக்கையும் உண்மையான அன்பும் எங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கின்றன. எங்களையும் உங்கள் வழியில் நடத்தி கொண்டு செல்வீர். உங்கள் பரிசுத்த வாழ்வின் மாதிரியை நாம் நம் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டும் என்பது நமது மிக பெரிய கடமை. அவர்கள் வளரும்போது அன்பின் பாதையில் நடக்கவும் கடவுளின் பாதுகாப்பில் வாழவும் வழிகாட்ட வேண்டுகிறோம். இன்றைய சமுதாயத்தில் சிறுவர்கள் பல்வேறு ஆபத்துக்கள் மற்றும் தீய செல்வாக்குகளுடன் நெருக்கடியான சூழலில் வாழ்கின்றனர். தீய நட்பிலிருந்தும் டிஜிட்டல் உலகின் பாதிப்பிலிருந்தும் அவர்களை பாதுகாக்கும் தெய்வீக சக்தியை வேண்டுகிறோம். நம்பிக்கை மற்றும் ஞானம் ஆகிய இரண்டும் அவர்கள் வாழ்வின் அடிப்படை தூண்களாக அமைய வேண்டும். அவர்கள் கடவுளின் அன்பை அறிந்து தங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் அவரின் வழிகாட்டுதலை பெற வேண்டும். மருத்துவ மற்றும் வாழ்க்கை சம்பந்தமான அனைத்து தீங்குகளிலிருந்தும் அவர்களை பாதுகாக்கும் கடவுளின் அருளை வேண்டுகிறோம். அவர்கள் சுகாதாரமாகவும் பாதுகாப்பாகவும் வளர்வதற்கான தெய்வீக ஆசீர்வாதத்தை மன்றாடுகிறோம். சமுதாய பாதிப்புகளிலிருந்தும் தவறான வழிகாட்டுதல்களிலிருந்தும் அவர்கள் தப்பி நிமிர்ந்து நல்வழியில் நடக்கும் திறனை பெற வேண்டுகிறோம். அவர்கள் கல்வி, நேர்மை மற்றும் அறத்தின் வழியில் சிறந்து விளங்கட்டும். கடவுளின் அன்பும் கருணையும் எங்கள் பிள்ளைகள் மற்றும் பேரக்குழந்தைகளின் வாழ்வில் நிரம்பி வழியட்டும். அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடத்திலும் இறைவனின் மகிமையை உணர்ந்து அவரின் திருவுருவம் அவர்கள் இதயங்களில் பிரகாசிக்கட்டும். அவர்களின் வாழ்க்கை கடவுளின் ஆசியால் செழிக்கட்டும். புனித அந்தோனியாரே, எங்கள் பிள்ளைகளும் பேரக்குழந்தைகளும் பரிசுத்தமும் நன்மையும் நிறைந்த ஆன்மீக வாழ்க்கை நடத்துவதற்காக உம் அருளை நாடுகிறோம். அவர்களை வழிநடத்தும் உம் ஆசீர்வாதமும் அருளும் எப்போதும் அவர்களுடன் இருக்கட்டும். ஆமென். அந்தோனியாரின் 13 மன்றாட்டுகள். முதலாம் மணி. பதுவைப்பதியரான புனித அந்தோனியாரே, அமலோற்பவ கன்னிகையின் அடைக்கலத்தில் பிறந்தவரே, உமது தூய கற்பினால் தூய்மையான லீலியே. 5 வயதிலேயே உமது கன்னிமையை தூய கன்னிகைக்கு அர்ப்பணித்தீரே.
சிலுவை அடையாளத்தில் அலகைகளை சிதறடித்தவரே, நாங்களும் தூய கன்னி மரியாளின் மட்டில் உத்தம் பக்தி உள்ளவர்களாகும் படிக்கும் நரக சர்ப்பம் எங்களுக்குச் செய்கிற எல்லா தீங்கும் விலகும் படிக்கும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இரண்டாம் மணி. பதுவை பதியரான தூய அந்தோனியாரே, உலக மாயை விளக்குவதற்காக உயர்குல மகிமையையும் செல்வங்களையும் துறந்து தூய அகஸ்தின் சபையில் சேர்ந்தவரே, நாங்களும் உலக நாட்டங்களை வெறுத்து நடக்கும்படி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். மூன்றாம் மணி. பதுமை பதியரான தூய அந்தோனியாரே, இயேசு கிறிஸ்துவுக்காக உமது இரத்தத்தை சிந்த விரும்பி தூய பிரான்சிஸ்கு சபையில் சேர்ந்தவரே, நாங்களும் எங்கள் தவ முயற்சிகளை மேற்கொண்டு தூயவராக வாழ எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். நான்காம் மணி. பதுவைப்பதியரான புனித அந்தோனியாரே, உமது அத்தியந்த தாழ்ச்சியாலும் நீர் உம்மை உலகத்திற்கு மறைத்து கொண்டாலும் உலகத்திற்கெல்லாம் உமது திறமை சாமர்த்தியமும் உமது தூய தன்மையும் விளங்கும்படியாய் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவரே, நாங்களும் தாழ்ச்சி எனும் புண்ணியத்தை கடைப்பிடிக்கும் படியங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஐந்தாம் மணி. பதுவைப்பதியரான புனித அந்தோனியாரே, சத்திய வேத போதகத்தை பரப்புவதற்கு இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவரே, அனைத்து மொழிகளையும் பேசவும் வியப்புக்குரிய அருங்குறிகளைச் செய்யவும் வரம் பெற்றவரே, நாங்களும் இறைவார்த்தையை நல்ல மனதோடு கேட்டு பலனளிக்கும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆறாம் மணி. பதுவைப்பதியரான புனித அந்தோனியாரே, இறையன்பின் மிகுதியால் திருப்பாலனை உம் கரங்களில் ஏந்த பேறு பெற்றவரே, திவ்ய நற்கருணை திருவருட்சாதனத்தை நாங்கள் நல்ல ஆயத்தத்தோடு பெறும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஏழாம் மணி. பதுவைப்பதியரான புனித அந்தோனியாரே, திவ்ய நற்கருணையிலே உண்மையாகவே இயேசு கிறிஸ்து எழுந்தருளி இருப்பதை எண்பிக்கும் படியாய் ஒரு விலங்கே திவ்ய நற்கருணையை ஆராதிக்கும்படி செய்தவரே, நாங்கள் திவ்ய நற்கருணையில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை உயிருள்ள பற்றுறுதியோடு ஆராதிக்கும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.